அடுத்தபடியாக தேர்தல் பணிக்குழு செயலாளர் பேராசிரியர் மகாலட்சுமி அவர்கள்.
காவிரி அன்னையின் நுழைவாயிலே அபூர்வமான நெல்லிக்கனியை ஔவைக்கு இந்த அதியமான் ஆண்ட இந்த தர்மபுரியிலே தர்மத்தின் தலைவராக இருக்கின்ற புரட்சி கலைஞர் அவர்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பத்தொன்பதாவது செயற்குழு பொதுக்குழு இங்கு நடப்பது சால சிறந்தது என்பதை முதலிலே இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். மொழிக்கு இலக்கணம் தந்தான் தொல்காப்பியன், தமிழ் மொழிக்கு இலக்கணம் தந்தான் தொல்காப்பியன். என் தலைவா உடன்பிறப்பே, நீங்கள் உரையாசிரியர் அல்ல, நீங்கள் உரையாசிரியரும் அல்ல, கவிதை ஆசிரியரும் அல்ல, இலக்கணம் ஆசிரியரும் அல்ல. ஆனால் சட்டமன்றத்திலே நீங்கள் குரல் கொடுத்த போதெல்லாம் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணம் வகுத்து கொடுத்த இலக்கண ஆசிரியர். ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு அரசியல் வரலாற்றிலே இலக்கணம் வகுத்த என் உடன்பிறப்பே, கர்ணனுடைய வீரத்தை கண்டு கிருஷ்ணரும், கர்ணனுடைய ஈரத்தை கண்டு பீஷ்மரும், கர்ணனுடைய ஈகையை கண்டு பாரத தாயும் பூமி மாதாவும் வியந்து பார்த்தார்களாம். என் உடன்பிறப்பே, இந்த மூன்றுமே உங்களிடத்தில் கலியுகத்தில் இருந்ததினால்தான் இன்று இறைவனாகி கேப்டன் ஆலயமாக கோயம்பேடிலே வீறு கொண்டு எழுந்து நிற்கின்றாய். உடன்பிறப்பே, பொதுக்குழு செயற்குழு நடக்கும் போதெல்லாம் எப்பவுமே ஒண்ணு, புரட்சி கலைஞர் மேடையில இருக்கும்போது நான் பேசிக்கிட்டு இருப்பேன். இல்லைன்னா அவர் வர்ற விஷயத்தை நான் தொண்டர்களுக்கு சொல்லுவேன். இது எப்பவுமே நடக்கிற ஒண்ணு. புரட்சி கலைஞரே, உடன்பிறப்பே, இன்றும் நீ இருக்கின்றாய், எங்கள் கேப்டனின் மறு உருவமாக இங்கே அமர்ந்திருக்கின்றாய், மேலிருந்து எங்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றாய். எங்கள் மூச்சு காற்றிலே, எங்கள் உணர்விலே, எங்களுடைய உண்மையான உழைப்பிலே நீ கலந்திருக்கின்றாய். உங்களை வணங்கி அன்பிலே அன்னையாய், ஆளுமையிலே வேலு நாச்சியாராய், இரக்கத்திலே அன்னை திரசாவாய், ஈகையிலே எங்கள் கேப்டனின் மறு உருவமாய், என்றுமே உண்மையான இருக்கின்ற உணர்வின் திருவிளக்கே, எப்பவுமே நெல்லை கண்ணன் அவர்கள்கிட்ட இருந்து அவ்வளவு லேசா வைர வரிகள் வாங்கிட முடியாது. ஏன்னா அவருடைய பட்டிமன்றத்திலே நடுவரா இருக்கும்போது நான் நிறைய வாட்டி பேசியிருக்கேன். அவர்கிட்ட இருந்து ஒரு வைர வரிகள் வந்தது தெரியுமா? தேர்தல் களத்திலே புரட்சி தலைவி, அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் செய்வது வெறும் படிப்புரை. ஆனால் எங்கள் புரட்சியின் அரசி அன்னையாக இருக்கின்ற எங்கள் அன்னையார் அவர்கள் தேர்தல் களத்திலே செய்வதுதான் தேர்தல் பரப்புரை என்று சொன்னார் பாருங்க, அது வைரத்தின் வரிகள். அதனாலதான் உங்களுக்கு சாதனையாளர் விருது கிடைத்திருக்கின்றது. நீங்கள் என்றுமே சாதனை படைக்கக்கூடிய புரட்சியின் அரசி. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்குமே அஞ்சாத திமிர்ந்த ஞான செருக்கு. அப்படிப்பட்ட வரிகளுக்கு, பாரதியின் வரிகளுக்கு உயிரோட்டம் நீங்கள் தந்து கொண்டிருப்பதால் தான் நான் சொல்கிறேன், நீங்கள் தான் இந்த அரசியல் வரலாற்றில் உண்மையான இரும்பு பெண்மணி. I am telling you are a real great iron lady. மீரே மகத்துவமான கொப்ப அயன் லேடி. மூணு லாங்குவேஜ் தான் எனக்கு தெரியும், நீ அதனால அதுல சொல்றேன். எனவே புரட்சியின் அரசியே, நீங்கள் எங்களுடைய கேப்டனின் மறு உருவமாக அவர் செய்ய இருக்கின்ற அத்தனை செயல்களும் செய்து கொண்டிருக்கின்ற அர்த்தநாசிரி அர்த்தநாரீஸ்வரியாக இருந்து எங்களை வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களை வணங்குகின்றேன். எப்பவுமே மாமன் துணை இல்லாம மச்சான் துணை இல்லாம மாமா மலையேற முடியாது, இது பழமொழி. மச்சான் துணை இல்லாம மாமா மலையேற முடியாது, இது பழமொழி. ஆனா இன்னைக்கு உடன்பிறப்பு உழைப்பு இல்லாம அக்கா அரியணை ஏறணும். உடன்பிறப்பு உழைப்பு இல்லாம அக்கா அரியணை ஏற முடியாது. ஏன்னா அந்த வார்த்தை நெகட்டிவா பேசக்கூடாதுன்றதுக்காக அப்படி வந்துருச்சு. உடன்பிறப்பு உழைப்பு இல்லாம அக்கா அரியணை ஏற முடியாது. அதனால அவரை நம்முடைய கழகத்தின் கவசமாக, கேடயமாக, ஒரு தளபதியாக அன்றும் சரி இன்றும் சரி என்றும் நம்முடைய கவசமாக தளபதியாக இருக்கின்ற அண்ணன் எல்கேஎஸ் அவர்களையும் வணங்கி, அண்ணன் நீங்க ரொம்ப ராசியானவர், நீங்க ரொம்ப ராசியானவர். அதனாலதான் உங்க பேரை சொன்னு பொருளாதாரம் வளர்க்கும் போதே நிதி சேர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே இன்னும் வளரும் என்று சொல்லி மூன்றே மூன்று திருக்குறளை மட்டும் தம்பிக்கு பொருத்தி காட்டி என்னுடைய விடையை முடிக்கின்றேன்.
எப்பவுமே நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்துல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் இருக்கு. அதுல எல்லாமே பொருத்தி காட்டலாம். நேரம் இல்லாததுல மூணே மூணை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். தந்தை மகர் காற்றும் நன்றி, தன் மகனை அவையத்து முந்தி இருப்ப செயல் செய்துட்டார் கேப்டன். நீங்கள் அவையிலே முன்னோடியாக முந்தியாக அமர்ந்திருக்கின்ற ஒரு செய்கையை எங்கள் புரட்சி கலைஞர் அவர்கள் செய்துவிட்டு சென்றிருக்கின்றார். தாய் அடுத்தது, அதாவது ஈன்ற பொழுதின் பெருதுவக்கும் சான்றோன் என கேட்ட தாய் எங்களுடைய அன்னியார் அவர்கள். என்னைக்கு நீங்க விருதுநகரிலேயே வேட்பாளராக நின்னீங்களோ அன்றைக்கே இந்த உலக வரலாற்றிலேயே இடம் பிடித்து அன்னையின் மனச குளிர வச்சுட்டீங்க. இரண்டாவது திருக்குறள். மூன்றாவது, மகன் தந்தை காற்றும் உதவி. என்ன தெரியுமா? இவனை பெறுவதற்கு இவன் பெற்றோர்கள் என்னதவம் செய்தார்களோ என்று எல்லாராலும் போற்றக்கூடிய ஒரு இடத்தை நீங்க கொடுத்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது நமக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு மாபெரும் கழகமாக அமையும்னு சொல்லி அதற்கு நாம் அத்தனை பேரும் வேறுபாடுகளை மறந்து ஒற்றுமையாக இருந்து எப்படிப்பட்ட தீர்வையும் ஏற்று அரியணை ஏற்றக்கூடிய ஒரு வகையிலே நாம் செயல்பட வேண்டும் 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 என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.